ராமராமா. புதவாசரஹா புதன்கிழமை 7ஆம் தேதி ஜனவரி விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாசம் 23ஆம் தேதி சதுர்த்தி திதி காலை 11 மணி வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மகா நட்சத்திரம் மாலை 4 மணி 5 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பூர்வபல்குனி என்கிற பூர நட்சத்திரம். யோகா ஆயுஷ்மான் யோகா. கரணம் பாலவ கரணம். தியாக பிரம்மம் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவராக பிரகாசிக்கக்கூடிய தியாக பிரம்மம் திருவையாறுல தியாக பிரம்மத்தினுடைய ஆராதனை இன்றைய தினம் விசேஷமாக கொண்டாடப்படுறது. எல்லாரும் தியாக பிரம்மத்தை நினைக்க வேண்டும். ஒரு பெரிய உபாசகர், மாமேதை, ராம பக்தர், பேர்பட்ட ஞானியினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் தேவை. எல்லாரும் இன்றைய தினம் தியாக பிரம்மத்தை நினைத்து ராமனுடைய சந்நிதியில் நமஸ்காரங்களை செய்ய வேண்டும், பூஜைகளை செய்ய வேண்டும். ராகு காலகா இன்னைக்கு மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
ஒவ்வொரு வருடமும் தியாகராஜர் ஆராதனை தினத்தில் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடுவதனாலும் கேட்பதனாலும் என்ன பயன்?
தியாக பிரம்மம் என்று புகழ்பெற்றதான தியாகராஜர் அவருடைய ஆராதன தினம் இன்றைக்கு. நாதோபாசனம், சங்கீதத்தினாலேயே பகவான அடைந்ததான சங்கீதத்தை உபாசிச்சு பாட்டுப்பாடி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திய ஸ்தோத்திரம் பண்ணி பாட்டு பாடியே ராமனை அடைந்ததான ஞானி தியாக பிரம்மம். ராமன் காட்சி கொடுத்தான் தியாக பிரம்மத்துக்கு. அப்பேற்பட்ட உயர்ந்த ஞானி தியாக பிரம்மம், பக்தர், சிறந்த பக்தர். அவருடைய கீர்த்தனைகள், அதுலேயும் விசேஷமாக இருக்கக்கூடிய 5 கீர்த்தனைகள், பஞ்சரத்ன கீர்த்தனை அப்படின்னு 5 ரத்தனங்கள், ரத்தனம் அப்படின்னா வைரம், 5 ரத்தனங்கள் மாதிரி இருக்கக்கூடியதான பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பகவானை விசேஷமாக அவர் பிரார்த்திக்கிறார். ராமச்சந்திர மூர்த்தியை விசேஷமாக தெலுங்கு மொழியில அதை பிரார்த்திக்கிறார் தியாக பிரம்மம். ரொம்ப உயர்வான ஒரு சங்கீத மேதை. அந்த கீர்த்தனைகளை பகவதர்ப்பணமாக சங்கீதத்தையே உபாசிக்கக்கூடியதான அந்த கலையில் இருக்கக்கூடியதான அனைவரும் அந்த கீர்த்தனைகளை பாடி ஈஸ்வரனுக்கு, பரமாத்மாவான ராமச்சந்திரனுக்கு அந்த கீர்த்தனைகளை சமர்ப்பித்து தியாக பிரம்மத்தினுடைய அனுகிரகத்தை அடைவது, இதுதான் இதனுடைய தாத்பரியம். பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடுவதின் தாத்பரியம், சங்கீதம் என்பதே இறைவனை அடைவதற்கான ஒரு சாதனம், ஒரு வழி. அதை நாம் புகழுக்காகவோ அல்லது பணத்திற்காகவோ ஈடுபடுத்துவது என்பது தவறு என்றே குறிப்பிட வேண்டும். இந்த சங்கீதத்தை நன்றாக கற்றுக்கொண்டு அதை சிஷ்யர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக இறைவனை வழிபட்டு இறைவனை அடைந்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் நமது பாரத தேசத்துல. எத்தனையோ ஆழ்வார்கள், எத்தனையோ நாயன்மார்கள், ஆண்டாள், எத்தனையோ மகான்கள் இப்படியெல்லாம் இருக்கா. சங்கீதத்தினாலேயே பகவான் அடைந்தவா. இப்படி இந்த தியாகராஜ ஆராதனையில நாமும் இந்த பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி கேட்டு ராமார்ப்பணம் செய்து இறைவனுடைய அனுகிரகத்தை அடைய வேண்டும். ராமராம்.